2 சாமுவேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 17 முதல் 25 வரை. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன, அந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நாம் எப்படி என்ன செய்ய வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை நாம மிக சுருக்க. 17ஆம் வசனம், ஜலப்பிரவாகத்திலிருந்து என்னை தூக்கி விட்டார்னா ஒரு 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 பேரிடர், ஒரு பெரும் துன்பம் அல்லது ஒரு சுனாமி, ஒரு மிகப்பெரிய ஒரு துன்பம் அப்படி வச்சுக்கலாம். மிகப்பெரிய ஒரு துன்பத்திலிருந்து, மிகப்பெரிய ஒரு இன்னல்களிலிருந்து, இக்கட்டுகளிலிருந்து ஆண்டவர் தன் கரத்தை நீட்டி அப்படியே தூக்கி எடுக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை பிரேயர் ரிக்வஸ்ட்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. சிலது 20 லட்சம், 17 லட்சம் கடன் இருக்குது, 15 லட்சம் கடன் இருக்குது, பிரிந்த குடும்பங்கள் இணையணும், தன் மனைவியுடைய அன்பை புரிஞ்சிக்காம விட்டு போன கணவன் திரும்ப வரணும், தவறான பாதையில போய் கொண்டிருக்கிற கணவன் மனம் திரும்பி வரணும் என்று பல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேரிடர் போன்றதுதான். ஒரு சுனாமி, தன் வாழ்க்கையில ஒரு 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 புயல் வீசுகிற ஒரு அனுபவம் தான். ஒரு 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 பேரிடருக்கு ஒரு சமமான ஒரு விஷயம் தான் இதெல்லாம். ஆனால் அன்பு பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்து ஆண்டவர் தன் கரத்தை நீட்டி ஆண்டவர் தூக்கி எடுக்கிறவராய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துல, இப்படிப்பட்ட ஒரு பேரிடரை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை, இப்படிப்பட்ட ஒரு பெருங்காற்றை சந்திக்கிற ஒரு நிலைமை, ஒரு ஜல பிரவாகத்தை நீங்கள் சந்திக்கிற ஒரு நிலைமை, ஒருவேளை நீங்கள் அப்படி ஒரு சூழல் உங்கள் வாழ்வில் இருக்குமானால் என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தன்னுடைய கரத்தை நீட்டி உங்களை தூக்கி எடுக்கிறவராய் இருக்கிறார். ஆமென், ஆமென். கர்த்தர் என்னை தூக்கி எடுப்பார். சொல்லுங்க எல்லாரும், கர்த்தர் என்னை ஜலப்பிரவாகத்திலிருந்து கர்த்தர் என்னை தூக்கி எடுப்பார். அது எப்படிப்பட்ட ஜலப்பிரவாகனா இருக்கட்டும், அது எப்படிப்பட்ட பேரிடராக இருக்கட்டும், ஆனால் என் தேவன் தன் கரத்தை நீட்டி அதிலிருந்து உன்னை தூக்கி எடுத்து உன்னை காப்பாற்றுவார். நண்பு பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை, அப்படிப்பட்ட துன்பங்களை நீங்கள் கடந்து கொண்டிருக்கிறீர்களா? தேவன் அதிலிருந்து தன் கரத்தை நீட்டி உங்களை ஆண்டவர் தூக்கி எடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்து கவனிக்கலாம் 18ஆம் வசனம், என்னிலும் பலவானாய் இருந்த என் பலத்த சத்துருவுக்கு என் பகைஞருக்கும் என்னை விடுவித்தார். ஆமென். முதல்ல பார்க்கிறோம், ஜலப்பிரவாகத்திலிருந்து தேவன் விடுவிக்கிறார் என்று பார்க்கிறோம், தூக்கி விட்டார் என்று பார்க்கிறோம். அடுத்ததாக என்னிலும் பலவானாய் இருந்த பலத்த சத்துருக்களுக்கும் என் பகைஞருக்கும் என்னை விடுவித்தார். ஒருவேளை உங்களுக்கு காரணமில்லாத சத்துருக்கள் இருக்கிறார்களா? காரணமில்லாத உங்களை பகைக்கிறவர்கள் ஒருவேளை இருக்கிறார்களா? என் அன்பு தேவ பிள்ளைகளே, அதிலிருந்து கூட தேவன் உங்களை அவர் விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றாரு, என்னிலும் பலவானாய் இருந்த பலத்த சத்துருவுக்கும், பலத்த சத்துருவுக்கும், என் பகைஞருக்கும் என்னை விடுவித்தார் என்று தாவீது சொல்கிறார். அப்படியானால் நண்பு பிள்ளைகளே, உங்க வாழ்வில் கூட அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்குன்னு சொன்னா, காரணம் இல்லாம பகைக்கிறவங்க, காரணமில்லாத விரோதிக்கிறவங்க, காரணமில்லாதவே சத்துருவமாயிடுவாங்க. நல்லாவே இருப்பாங்க, நல்லாவே பேசிட்டு இருப்பாங்க, ஆனா காரணமே இல்லாம சத்துருவமாயிடுவாங்க, காரணமே இல்லாம விரோதிச்சுட்டு போவாங்க, காரணமே இல்லாம பகைப்பாங்க, காரணமே இருக்காது. என்னடா எதுக்குன்னா காரணம்னு யோசித்து நீங்க பாத்தீங்கன்னா அது காரணமே இருக்காது. ஆனா உங்களை பகைப்பாங்க, ஆனா உங்களை விரோதிச்சுட்டு இருப்பாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பு தேவப்பிள்ளை, ஆனா அப்படிப்பட்ட சூழலில் இருந்து தேவன் உங்களை அவர் விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை. அப்படிப்பட்ட சத்துருக்களுக்கு தேவன் உங்களை விலக்கி உங்களை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்து சொல்றார் 19வது வசனத்தை பார்க்கலாம். 19வது வசனம், என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். ஆமென். ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், சத்துருக்கள் வந்தார்கள், போராட்டம் வந்தது, எனக்கு எதிரே வந்தது, எனக்கு விரோதமாய் வந்தது, ஆபத்து வந்தது. ஆனாலும் கூட கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். சொல்லலாமா? எல்லாரும் சொல்லலாமா? என் அன்பு பிள்ளைகளை, இதுல இணைஞ்சிருக்கிற ஒருவேளை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவன் உங்களுக்கு அவர் ஆதரவாக இருந்து கொண்டுதான் இருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒருவேளை சில சில துன்பங்களை நீங்க சந்தித்துக் கொண்டிருக்கலாம், சில பாலைவன வாழ்வை நீங்கள் அனுபவித்துல நீங்க வந்திருக்கலாம், ஒருவேளை அநேக துன்பத்தின் வழியாக நீங்கள் கடந்து வரலாம். ஆனாலும் கூட கர்த்தர் உனக்கு அவர் ஆதரவாய் இருக்கிறார் என்பதை நீ மறந்து விடக்கூடாது. கர்த்தர் உனக்கு ஆதரவாய் இருக்கிறார். ஆமென். ஆமா, நமக்கு நியாயம் செய்ய யாரும் இல்லை, நமக்கு ஆதரிக்க யாரும் இல்லை நினைக்காதீங்க, நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லை நினைக்காதீங்க. வானத்தையும் பூமி படைத்த கர்த்தர் உனக்கு ஆதரவாய் இருக்கிறார். எல்லாரும் சொல்லலாமா? கர்த்தர் எனக்கு ஆதரவாய் இருக்கிறார். எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு ஆதரவாய் இருக்கிறார். ஆமென். கர்த்தர் எனக்கு ஆதரவாய் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். என் தேவன் உங்களுக்கு அவர் ஆதரவாய் இருப்பார். என் தெய்வம் உங்களுக்கு அவர் ஆதரவாய் இருப்பார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலைகளிலும் எந்த சுச்சுவேஷன்லையும் என் தெய்வம் வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் உங்களுக்கு அவர் ஆதரவாயிருப்பார். ஆமென். ஹல்லேலூயா. அடுத்து சொல்றார் 20வது வசனத்துல, அவர் என் மேல் அவர் பிரியமா இருந்தபடியால் விசாலமான இடத்துல என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் உங்க மேல அவர் பிரியமாயிருக்கிறார். ஆகவேதான் நம்ம ஜீவனோடு இருக்கிறோம். நாம் அவர்கிட்ட பிரியமா இருக்கிறோமோ இல்லையோ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் தெய்வத்துக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ இல்லையோ, ஆனா தெய்வம் இயேசு கிறிஸ்து உங்க மேல பிரியமாயிருக்கிறார். நம்ம மேல அவர் பிரியமாயிருக்கிறார். ஆகவேதான் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் தெய்வம் நம்மளை தப்புவித்து கொண்டு வருகிறார், நம்மை காப்பாற்றி கொண்டு வருகிறார், நம்மை ஆதரித்து கொண்டு வருகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் எதிர்பார்க்கிற அளவுக்கு நாம் அவருக்கு உண்மையா இருக்கிறோமா? ஆண்டவர் எதிர்பார்க்கிற அளவுக்கு நாம பரிசுத்தமா இருக்கிறோமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் என் அன்பு தேவ பிள்ளையே, ஆனால் அவர் நம்மை நேசிக்கிறார். அவர் எதிர்பார்க்கிற அளவுக்கு நாம் அவரை நேசிக்கிறோமா என்பது தெரியல. ஆனா என் அன்பு தேவ பிள்ளையே, இதோ அவர் நம்மை நேசிக்கிறார்.
அவர் நம்மை நேசிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை சொல்றார், அவர் பிரியமாய் இருந்தபடியால் என்னை விசாலமான இடத்துல என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். ஆமென். அநேக துன்பங்களுக்கு தெய்வம் உங்களை தப்புவிக்கிறார். உங்கள் பரிசுத்தமும் நம்முடைய பரிசுத்தமும் விசுவாசம் ரெண்டாவது தான். காரணம் என்ன தெரியுமா? தெய்வம் உங்க மேல பிரியமா இருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், இன்னமும் நேசிக்கிறார். தன் நேசத்தை சிலுவையில தன் ஜீவனை கொடுத்து அதை காண்பித்தார் தன் நேசத்தை. இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை நேசித்துக் கொண்டிருக்கிறபடியால் தான் இன்னைக்கு நாம் ஜீவனோடு இருக்கிறோம், நாம் பிழைத்திருக்கிறோம். அநேக காரியங்களுக்கு நாம் தப்புவிக்கப்படுகிறோம், அநேக உபத்திரவங்களுக்கு நாம் தப்புவிக்கப்படுகிறோம், அநேக இன்னல்களுக்கும் இக்கட்டுகளுக்கும் ஆபத்துகளுக்கும் போராட்டங்களுக்கும் நாம் தப்புவிக்கப்படுகிறோம். காரணம், கர்த்தர் நம்மேல் பிரியமா இருக்கிறார். கர்த்தர் உன்மேல் அவர் பிரியமா இருக்கிறார். அப்படி உன் மீது பிரியமாயிருந்து உன்னை தப்புவிக்கிற அந்த தெய்வத்தை நீ எந்த அளவுக்கு நீ அவரிடத்துல பிரியமா இருக்க வேண்டும் என்பதை நீ சிந்தித்துப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ பிரியமா இருந்தபடியால் விசாலமான இடத்துல கொண்டு போய் தப்புவிக்கிறார். விசாலமான இடத்துல கொண்டு போய் உயர்த்துகிற தேவனா இருக்கிறார். உயர்த்தி உன்னை தப்புவித்து உன்னை அவர் ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மறுபடியும் இந்த வார்த்தையில மறுபடியும் உங்களுக்கு ரிமைண்ட் பண்றேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதலாவது பார்க்கிறோம், ஜலப்பிரவாகத்திலிருந்து தன் கையை நீட்டி அவர் நம்மை தூக்கி எடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இரண்டாவதாக நம்முடைய பலத்த சத்துருக்களுக்கும் நம்மை பகைக்கிற பகைஞர்களுக்கும் நம்மை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அடுத்ததாக கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். கர்த்தரோ நமக்கு அவர் ஆதரவாயிருக்கிறார். அல்லேலூயா. அடுத்து அவர் நம்மேல் பிரியமாயிருந்து நம்மை விசாலமான இடத்துல கொண்டு போய் நிறுத்தி நம்மை தப்புவிக்கிறார். ஆமென், அல்லேலூயா. சரி, அப்போ இத்தனை இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் சும்மா வழிபோக்கானுக்கு ஆண்டவர் கொடுத்துறாரு நினைக்கிறீங்களா? அப்ப இந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய நம் வாழ்க்கையில, நடைமுறை வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டிய சில காரியங்கள் இருக்கிறது. இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை இப்ப கொடுத்திருக்கிறார் இல்லையா? அப்போ தாவீதும் இந்த ஆசீர்வாதத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார். அப்படியானால் அதற்கு அவர் எப்படி இருந்தார்? இந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அப்படி எப்படி அவர் இருந்தார் என்பதை நாம் பார்க்கலாம். அப்போ அந்த ஆசீர்வாதத்தை நாமளும் பெறுவதற்கு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்கிற விஷயத்தை சில விஷயத்தை அப்படி வேகமா சொல்லி நான் முடிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். 21வது வசனத்துல பார்க்கலாம். கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதில் அளித்தார், என் கைகளின் சுத்தத்துக்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார். அல்லேலூயா. நீதிக்கு தக்கதாக, என் கைகளின் சுத்தத்துக்கு தக்கதாக சொல்றார். அப்படின்னா அவர் தாவீது தன் வாழ்விலே அவர் நீதியோடும் நியாயத்தோடும் நடந்திருக்கிறார் என்ற ஒரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக தன் கைகளின் சுத்தத்துக்கு தக்கதாக, என் கை சுத்தமா இருந்ததுன்னு சொல்றார். என் கை சுத்தமா இருந்தது, என் கையின் சுத்தத்துக்கு தக்கதாக எனக்கு அவர் பதிலளித்தார், பலனளித்தார். அப்போ நாம் நீதி உள்ளவர்களாய் நீதி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம் கைகளிலே சுத்தம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
ஆமென். அப்பொழுது நாம் இந்த சொல்லப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் நிச்சயமாகவே பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென். அப்ப இந்த ஆசீர்வாதங்களை நாம் பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும், தாவீது என்ன செய்திருக்கிறார் என்பதை குறித்து தான் பார்க்கிறோம். அப்போ அவர் நீதி செய்கிற ஒரு தாசனா இருந்திருக்கிறார். தன் கைகளிலே அவர் சுத்தமுள்ள ஒரு தாசனாக அவர் இருந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்து 22ஆம் வசனத்திலே, கர்த்தருடைய வழிகளை நான் காத்து கொண்டு வந்தேன். ஆமென். கர்த்தருடைய வழிகளை நான் காத்து வந்தேன் என்றார். அன்பு பிள்ளை, அப்படின்னா கர்த்தர் காட்டுகிற வழியிலே அவர் நடக்கக்கூடிய ஒரு தாசனாய் இருந்திருக்கிறார். கர்த்தர் காண்பிக்கிற வழி, ஒருவேளை நம்முடைய பார்வையிலே, நம்முடைய யோசனைக்கு, நம்முடைய வழிகள் ஏதோ நம்ம நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நலமா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா நம்ம நினைக்கிற வழி வேற, ஆனா கர்த்தருடைய காண்பிக்கிற வழி வேற. ஆமென், அல்லேலூயா. ஏன்னா சில நேரங்கள்ல நம்முடைய வழிகள் பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல மாம்சம் கலந்து போயிடுது. மாம்சம் கலந்து வர்றதுனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அதுல பிரச்சனை இருக்கும். ஆனா தேவன் காண்பிக்கிற வழியிலே நாம் போகும்போது ஒருவேளை பார்ப்பதற்கு ஒருவேளை அது அனுகூலமாக இல்லாத மாதிரி கூட தெரியலாம். ஆனால் கர்த்தர் காண்பிக்கிற வழியிலே நாம் நடக்கும்போது அதுல ஆசீர்வாதம் இருக்கும். ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சில நேரங்கள்ல கூட திருமண காரியங்கள்ல கூட நான் கண்ட அநேக அனுபவங்களை நான் நிறைய உண்டு. திருமணங்கள் கூட சில சொல் என்ன செய்வாங்க தெரியுங்களா? அவங்க நிறைய சொத்து இருக்குது, நல்ல நல்ல பெரிய இடத்தாளு, நிறைய சொத்து இருக்குது, நிறைய பேங்க் பேலன்ஸ் இருக்குது, இப்படி நிறைய மாடி வீடு இருக்குது, கார் பங்களான்னு இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா உயர்ந்த ஒரு ஸ்தானத்தை அவங்க விரும்புவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி உயர்ந்த ஸ்தானத்தை விரும்பி அவங்க தன்னுடைய மன வாழ்வை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அவங்க ஈடுபடுவாங்க, குடும்ப வாழ்வுக்கு போவாங்க. ஆனால் அன்பு பிள்ளைகளே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இன்றைக்கு கூட ஒரு கர்த்தருடைய ஊழியர், கர்த்தருடைய தாசர் என்னோடு பகிர்ந்து கொண்டிருந்தாங்க. ஒரு சாட்சியை என்னோடு கூட பேசி கொண்டிருந்தாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில மாதங்களிலே நல்ல படிப்பாளி, உயர்ந்தவங்க, நல்ல படிப்பு இருக்குது, பதவி இருக்குது, பணம் இருக்குது, நிறைய சம்பளம் இருக்குது. ஆனாலும் கூட பாத்தீங்கன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர்கள் தேவனுடைய வழியில நடக்காமல் தன் சொந்த வழியில அவர்கள் நடந்தபடினாலே சில மாதங்களிலே அந்த குடும்பம் உடைந்து விட்டது, விவாகரத்து ஆகிவிட்டது. இப்படி ஆயிரக்கணக்காக சொல்ல முடியும். இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? நாம் சொந்த வழியிலே நாம் போவதுதான் காரணம். தேவனுடைய வழிகளை நாம் பின்பற்றுவதில்லை. தேவனுடைய வழிகளை நாம் இது கர்த்தருக்கு சித்தமா, இது ஆண்டவருடைய வழியா என்பது நாம் பார்ப்பதில்லை. நம்முடைய மாம்சத்துல பார்க்கிறோம், நல்லா இருக்கணும், பெரிய ஆளா இருக்கணும். உதாரணத்துக்கு நான் இதை சொல்றேன். இது மாதிரி ஒவ்வொரு திருமண வாழ்க்கையில பல அவங்களுடைய விருப்பத்தை, தன்னுடைய மாம்சத்தின்படியான விருப்பத்தை அவங்க என்ன பண்றாங்க, வெளிப்படுத்துறாங்களே தவிர, பக்தி உள்ளவனா, இவன் பக்தி உள்ளவனா, அன்புள்ளவனா, தேவ பயம் உள்ளவனா, இப்படி பாக்குறது கிடையாது. அவன் பணக்காரனா, உயர்ந்தவனா, நிறைய சம்பளம் வாங்குறவனா, காரு பங்களா இருக்குதா, இப்படிதான் பாக்குறாங்க. உயர்ந்த வேலையில இருக்கிறானா, இப்படிதான் பாக்குறாங்க. என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பல பல காரியங்களை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன், கேட்டிருக்கிறேன். கர்த்தர் என்ன எதுக்காக சொல்ல வரேன்னா, அப்போ நாம் கர்த்தருடைய வழிகளிலே நாம் நடக்காமல் தன் சொந்த வழியிலே நாம் நடக்க நாம் என்ன பண்றோம், முயற்சிக்கிறோம். நாம் சொந்த வழியில நாம் நடப்பதற்கு, சொந்த வழியில நாம் பின்பற்றுவதற்கு நாம் பிரயாசப்படுகிறோம். தேவனுடைய வழியில நடப்பதற்கு நம்ம விரும்புவது கிடையாது. அல்லேலூயா.
அதுங்கதான் ஆபத்து, அங்கதான் பிரச்சனை. ஆனா கர்த்தருடைய வழியிலே நாம் நடப்போம் என்றால் அன்பு பிள்ளைகளே, அவர் நேர்த்தியாய் அவர் நடத்துவார். நம்மை நேர்த்தியாய் அவர் நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ தாவீது அதான் சொல்றாரு, நான் கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டு வந்தேன். ஆமென். கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டு வந்தேன் அப்படின்னா நான் கர்த்தருடைய வழியிலே நான் நடந்தேன், நடந்து கொண்டிருக்கிறேன். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி ஆண்டவருடைய வழிகளிலே நாம் நடக்கும்போது அன்பு பிள்ளைகளே, அப்போ நாம் ஏற்கனவே சொல்லப்பட்ட இந்த 4-5 விதமான ஆசீர்வாதத்தையும் தேவன் நமக்கு கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அடுத்து சொல்றாரு 22ஆம் வசனத்துடைய கடைசி வரியில, நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணவில்லை. என் தேவனுக்கு நான் துரோகம் பண்ணவில்லை. துரோகம்னா என்ன? துரோகம்ன்றது வந்து பெரிய வார்த்தை ஆக்சுவலி. அப்போ துரோகம் பண்ணல, அப்புறம் என்ன? ஆண்டுடைய வார்த்தையை மீறுவதே துரோகம். கர்த்தருடைய பிரமாணங்களின்படி, அதாவது கர்த்தருடைய வழியில நடக்காமல் இருப்பது துரோகம். கர்த்தருடைய சத்தியத்தின்படி நடக்காமல் இருப்பதே துரோகம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். அப்ப இங்க சொல்றாரு பாருங்க தெளிவாக, கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டு வந்தேன், நான் தேவனுக்கு துரோகம் பண்ணவில்லை என்றார். அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன? அப்போ கர்த்தருடைய வழிகளை காத்து கொள்ளாமல் தன்னுடைய சொந்த வழியிலே நாம் போவோம் என்றால் நாம் கர்த்தருக்கு துரோகம் செய்கிறோம் என்று அர்த்தம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே அன்பு தேவ பிள்ளையை பாருங்க, ஏன் இதெல்லாம் எழுதி கொடுத்திருக்கிறாங்க? நாமும் அப்படி நடக்க வேண்டும். நாம் சொந்த வழியில கூட கர்த்தருடைய வழியில் நடக்க, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொன்னாரே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் காண்பிக்கிற அந்த சத்தியத்தின் வழியிலே நாம் நடக்கிற பொழுது, அவருடைய வழிகளை காத்து கொண்டு நாம் நடக்கிற பொழுது நிச்சயமாகவே நாம் ஆண்டவருக்கு நாம் துரோகம் பண்ண மாட்டோம். ஆமென். கர்த்தருக்கு அவருடைய வழியில நாம் நடக்கலைன்னா நாம் அவருக்கு துரோகம் பண்றோம்னு அர்த்தம். அப்ப அவருடைய வழியில நாம் நடக்கிறோம்னு சொன்னா அவருக்கு நாம் துரோகம் பண்ணவில்லைன்னு அர்த்தம். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி நாம் நடக்கும்போது ஆண்டவர் சொல்லப்பட்ட 5 விதமான ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அல்லேலூயா. 23ஆம் வசனத்துல கடைசி சொல்றாரு, அவருடைய பிரமாணங்களை விட்டு விலகாமல். அவருடைய பிரமாணங்களை விட்டு விலகினா அவருடைய சத்தியத்தை விட்டு, இப்படி நாம புரியுற மாதிரி சொல்லுவோம், அவருடைய சத்தியத்தை விட்டு விலகாமல் நான் நடந்து கொண்டேன், அவருடைய சத்தியத்தை விட்டு விலகாமல் நடந்து கொண்டேன்றார். அன்பு பிள்ளைகளை, நாமும் ஆண்டுடைய சத்தியத்தை விட்டு விலகாமல் நாம் நடக்கும் பொழுது ஆண்டவர் இந்த 5 விதமான ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அடுத்ததாக சொல்றார் 24ஆம் வசனத்துல, மன உண்மையாயிருந்து. அல்லேலூயா. மனசுல ஆண்டவருக்கு முன்பாக நான் உண்மையா இருந்தேன், கர்த்தருக்கு முன்பாக நான் உண்மையா இருந்தேன். என் வாழ்வில, என் ஜீவியத்துல, என் குடும்பத்துல, சபையில, சமுதாயத்துல கர்த்தருக்கு முன்பாக நான் மன உண்மையாய் நான் இருந்தேன் என்று சொல்லுகிறார். ஆமென். அதனால்தான் சொல்ல, உண்மையுள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான், அவன் பெற்றே தீருவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ தாவீது எப்படி இருந்திருக்கிறாரு? மன உண்மையா இருந்திருக்கிறாரு. அப்படி நாம் மன உண்மையாய் கர்த்தருக்கு முன்பாக இருக்கும்போது அன்பு பிள்ளைகளே, நிச்சயமாக அந்த 5 விதமான ஆசீர்வாதத்தை அவர் நமக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அடுத்ததாக அதே 24ஆம் வசனத்துல 2வது வரியில சொல்றாரு, என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. என்னுடைய கெட்ட குணத்துக்கு, துர்க்குணம்னா என்ன? துர்க்குணம்னா கெட்ட குணம், பொறாமை குணம், கசப்பான குணம், மூர்க்க குணம், எரிச்சலான குணம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். புறங்குறுகிற குணம், மற்றவங்களை பிளேம் பண்ற குணம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கெட்ட குணங்கள், கெட்ட குணங்கள், மற்றவங்களை மன உடைச்சல் உண்டு பண்ணும்படி நடந்து கொள்ளுகிற குணம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மற்றவங்களுக்கு வேதனை உண்டு பண்ற குணம், மற்றவங்களை சஞ்சலப்படுத்துகிற குணம், சண்டை பண்ணுகிற குணம், கலகம் பண்ற குணம், புறங்கூறுகிற குணம், இதெல்லாம் துர்குணம், இதெல்லாம் கெட்ட குணம், பிசாசின் குணம். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா இது பிசாசின் குணம். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளிடத்துல பிசாசின் குணம் இருக்கக்கூடாது. ஆண்டவராக இயேசு பார்க்கும்போது ஒரு மயிர் கத்தரிக்கு கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டை போல மௌனமா இருந்தார்னு வேதத்துல பார்க்கிறோம். நம் வாழ்விலே பல காரியங்கள், பல இன்னல்கள், பல துன்பங்களை நாம் சந்திக்கும் போது அதை நாம் பொறுமையோடு அதை சகிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே அன்பு பிள்ளைகளே, அப்போ துர்க்குணத்துக்கு நம்மை, கெட்ட குணங்களுக்கு நம்மை விலக்கி காத்து கொள்ள வேண்டும். ஒரு நல்ல ஒரு மனுஷன், அவனை கெட்டவன் ஏன் சொல்றோம் சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல மனுஷன், ஆனா அவனை கெட்டவன் ஏன் சொல்றாங்க? அந்த கெட்ட குணம் அவனிடத்தில் இருக்கிறதுனால தான் அவன் கெட்டவன் சொல்றான். ஆமென். அப்போ அந்த அவனை கெட்டவனா மாத்துறான். ஒருத்த பின்னாடி இருந்து ஒருத்த வேலை பார்க்கறான் பிசாசு. சில தீய குணத்தை உண்டு பண்ணி, துர்குணத்தை உண்டு பண்ணி, அவங்க என்ன பண்றான், அவங்களுக்கு அந்த கெட்ட குணத்தை உண்டு பண்ணி அவங்கள கெட்டவங்கன்ற பேரை அவங்க வாங்கி கொடுக்குறான். அல்லேலூயா. அப்போ எல்லாரும் நல்ல மனிதர்கள், அன்பான மக்கள், வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் தெரியாத மக்கள் தான். ஆனாலும் கூட அந்த கெட்ட குணம், அந்த பிசாசின் குணம் அவர்களுக்குள்ள வருவதனாலே, அவர்கள் அந்த கெட்ட குணத்தை உடையவர்களாய் இருப்பதினாலே அவர்கள் கெட்டவர்களாய் மாறுகிறார். கெட்டவர்கள் நாம் சொல்றோம். அல்லேலூயா. தெய்வம் அதுல இருந்து தானே நம்மளை பிரிச்சு எடுத்தாரு, அதுல இருந்து தானே நம்மளை வேர் பிரிச்சாரு. நண்பு தேவ பிள்ளையே, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். அதனால் இப்படிப்பட்டதான எந்த ஒரு துர்க்குணமும் கெட்ட குணம் இருக்கக்கூடாது, நமக்குள்ளே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் நம்மை இந்த ஐந்து விதமான ஆசீர்வாதங்களை அவர் கொடுக்கக்கூடிய தெய்வமா இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். 25ஆம் வசனத்துல கடைசியா சொல்லி முடிக்கிறேன். என் சுத்தத்துக்கு தக்கதாக எனக்கு பலன் அளித்தார். என் சுத்தத்துக்கு தக்கதாக அப்படின்னா தன்னை பரிசுத்தமாக அவர் காத்து கொண்டதை சொல்றார். ஆமென். அப்ப நாம் பரிசுத்தமாக நாம் காத்து கொள்கிற பொழுது அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த ஐந்து விதமான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறார். ஆகவே நம்முடைய வாய் பரிசுத்தம், கையில பரிசுத்தம், சிந்தனையில பரிசுத்தம், இருதயத்துல பரிசுத்தம். அப்ப அந்த சுத்தத்துக்கு தக்கதாக தெய்வம் பதில் கொடுக்கிறார். சுத்தத்துக்கு தக்கதாக தெய்வம் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆகினாலே நம்ம பரிசுத்தம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு, ஆமென். ஆகினால் அன்பு பிள்ளைகளே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காரியங்கள் இப்பொழுது சொல்லப்பட்ட இந்த காரியங்களே நம் வாழ்வில் இருக்கும்போது நிச்சயமா இந்த ஐந்து விதமான ஆசீர்வாதங்கள், என்ன ஆசீர்வாதம்? மறுபடியும் ஆசீர்வாதத்தை ஞாபகப்படுத்திக்கலாம். கை நோக்கி கை நீட்டி ஜலப்பிரவாகத்திலிருந்து தூக்கி ஆண்டவர் தூக்கி காப்பாற்றுகிறார். எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும் கூட அதிலிருந்து தெய்வம் நம்மளை தூக்கி எடுக்கக்கூடியவராக இருக்கிறார். பலத்த சத்ருவுக்கும் பகைஞருக்கும் தெய்வம் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். அடுத்ததாக கர்த்தர் நமக்கு ஆதரவாயிருக்கிறார். அல்லேலூயா. அடுத்து கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருக்கிறார். அல்லேலூயா.
ஐந்தாவது, அவர் நம்மை விசாலத்திலே கொண்டு போய் நம்மை நிறுத்தக்கூடியவராக இருக்கிறார். விசாலமான இடத்துல உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். இந்த ஐந்து விதமான ஆசீர்வாதத்தை நாம் பெறுவதற்கு அன்பு பிள்ளைகளே, இப்போ பிறகு நான் சொல்லப்பட்ட இந்த காரியங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நாம் கடைபிடிக்கும் பொழுது இந்த ஐந்து விதமான ஆசீர்வாதத்தை நாம் பெற முடியும். என்னென்ன காரியத்தை மறுபடியும் நாம் சொல்லிடலாமா? ஞாபகப்படுத்திக்கலாமா? நாம் கைகளிலே நாம் சுத்தமா இருக்க வேண்டும். நம்முடைய வழிகளை காத்து கொள்ள வேண்டும். நாம் கர்த்தருக்கு நாம் துரோகம் செய்யக்கூடாது. கர்த்தருடைய சத்தியத்தை விட்டு நாம் விலகாமல் இருக்க வேண்டும். நாம் மனசு உண்மையாக இருக்க வேண்டும். நம்முடைய துர்க்குணத்துக்கு நம்மளை விலக்கி காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய பரிசுத்த வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் இந்த ஐந்து விதமான ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆமேன். நான் இஷ்டம் போல வாழ்வேன், நான் மனப்போன போக்குல போயிட்டு இருப்பேன், நான் நினைக்கிறது நான் செய்வேன், அப்படி ஆனா கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சிடணும் அப்படின்னு சொன்னாக்கா அது முடியாது அன்பு பிள்ளைகளே. அப்போ நாம் இந்த ஆசீர்வாதங்களை தெய்வத்திலிருந்து பெறணும்னு சொன்னா நாம் அவர் விரும்புகிறபடி நாம் செய்யணும். அப்போ நாம் விரும்புகிறபடி அவர் நமக்கு செய்யணும்னு சொன்னா அவர் விரும்புகிறபடி நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்யாமல் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியாது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆனா சில நேரங்கள்ல ஆண்டவர் செய்யறாரு. ஏன் தெரியுமா? சில நேரங்கள்ல செய்யறாரு. புதுசா வர்றாங்க, அவங்க இதெல்லாம் சத்தியத்தில் நடக்கிறாங்கன்னா கிடையாது. ஏசாமி பத்தி கேள்விப்பட்டு உள்ள வர்றாங்க, ஜெபம் பண்றோம், ஆண்டவர் அற்புதத்தை செஞ்சிடறாரு. அது ஏன் தெரியுமா? அது ஏன் தெரியுமா? இந்த அற்புதத்தை கண்டாகிலும் அவர்கள் அவங்க ரட்சிப்புள்ள வருவாங்க, நம்முடைய வழியில நடப்பாங்க, அவங்க நமக்கு பிரியமா வாழ்வாங்க, ரட்சிப்பு பெற்றுக்கொள்வாங்க என்ற காரணத்தினால அவர்களுக்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்து விடுறார். ஆமென். ஆனா ரட்சிக்கப்பட்ட நம்முடைய வாழ்விலே சில காரியங்கள் தாமதிக்கும், சில நன்மைகள் தாமதிக்குன்னு சொன்னா நாம் இன்னும் சில காரியங்களை நம் வாழ்க்கையில சரி செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆமென். இப்பொழுது சொல்லப்பட்ட இந்த காரியங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் இருக்கிறதா என்று நாம் ஆராய்ந்து பார்த்து அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே இந்த ஐந்து விதமான ஆசீர்வாதத்தை நம் வாழ்விலே அவர் கொடுக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படி நம் கண்களை மூடி ஒரு நிமிஷம் ஆண்டவருடைய கரத்திலே நம்ம ஒப்பு கொடுக்கலாம். ஹல்லேலூயா. ரஷலமரதுடரியாந்தனமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, நீ சொன்ன ஆண்டவரே இந்த வார்த்தைகளின்படி ஆண்டவரே இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நான் பெறுவதற்கு தகப்பனே, தாவீதை போல ஆண்டவரே, தாவீதை எப்படியெல்லாம் நீங்க காப்பாற்றிருக்கிறீங்க ஆண்டவரே, இதோ பயங்கரமான ஜல பிரவாகத்திலிருந்து அவரை தூக்கி விட்டிருக்கிறீங்க ஆண்டவரே. எல்லாரும் கண்களை மூடுங்க, எல்லாரும் கண்களை மூடுங்க. ஆண்டவர்கிட்ட ஒரு நிமிஷம் எல்லாம் ஒப்பு கொடுக்கலாம். இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு அன்பு பிள்ளைகள் எல்லாரும் நம்மளை விட்டு கொடுக்கலாம். ரீகாலா மரா தூடா ரிகந்தனமா. ஆண்டவரே, தாவீதை ஜல பிரவாகத்திலிருந்து ஆண்டவர் நீங்க தூக்கி விட்டீங்களே தகப்பனே, இதோ அவருடைய பகைஞருக்கு கர்த்தர் அவரை விடுவிச்சீங்களே ஆண்டவரே. அப்பா, நீர் அவருக்கு ஆதரவா இருந்தீங்களே சாமி, அவர் மேல நீங்க பிரியமா இருந்தீங்களா ஆண்டவரே, அவர் மேல அவரை நீங்க விசாலத்துல கொண்டு போய் உயர்த்தினீங்களா ஆண்டவரே, தப்பு வச்சீங்களா ஆண்டவரே. அப்படி போல ஆண்டவரே என்னையும் ஆசீர்வதிங்கப்பா, என்னையும் ஆசீர்வதிங்கப்பா. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நானும் இருக்கிறேன் சாமி, என்னையும் அப்படி ஆசீர்வதிங்கப்பான்னு கேளுங்க, கேளுங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உதயன் கைகளை நான் சுத்தம் பண்றேன்ப்பா ஆண்டவரே, உமது வழிகளில் நடக்க என்னை விட்டுக் கொடுக்கிற ஆண்டவரே, உமக்கு நான் துரோகம் பண்ணாமல் உம்முடைய வார்த்தை நான் மீறி நடக்காமல் உமது வழிகளை நான் காத்து நடக்கிற ஆண்டவரே, என்னை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஆண்டவர், உம்முடைய சத்தியத்தை விட்டு நான் விலகாதபடிக்கு என்னை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஆண்டவரே, நான் மன உண்மையா இருக்க என்னை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஆண்டவரே, என்னுடைய துர்க்குணத்துக்கு என்னை நான் விலக்கி காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஆண்டவரே, என்னுடைய பரிசுத்தத்தை நான் காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. தாவீது இதெல்லாம் அவர் செய்தபடியால் தான் இப்படிப்பட்டதான ஆசீர்வாதத்தை அவருக்கு கொடுத்தார். இப்படிப்பட்ட ஆபத்துகளில் அவரை தப்புவித்தார் என்பதை நாங்கள் தியானிக்க கேட்டோமே ஆண்டவரே. நாங்களும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு, விடுதலை பெறுவதற்கு, தப்புவிக்கப்படுவதற்கு, ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஆண்டவரே நானும் கூட உமக்கு பிரியமா இருக்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு கேட்போமா? ராஷாலா மாரா துடா ரே காலா மாரா துடா ரே ஆந்தல மாரா ஹந்தலமா. ஓ, உமக்கு மகிமை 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 ஆண்டவரே. ஒப்பு கொடுக்கிறப்பா, இப்படி கரங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். என்னோடு இணைந்து ஆண்டவரே தன்னை ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இப்பொழுதே அற்புதம் நடப்பதாக. தன்னை வெறுமையாக்கி கொண்டு ஆண்டவரே தன்னை உணர்ந்து ஆண்டவருடைய கரத்திலே தன்னை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில நீர் இன்றைக்கு கொடுத்த இந்த வார்த்தையின் ஆசீர்வாதம் உடைய பிள்ளைகள் வாழ்வில் இப்பொழுதே உண்டாவதாக. தேவன் அவர்களை தப்புவிப்பீராக. தன் கரத்தை நீட்டி அவர்களை தூக்கி எடுப்பீராக. ஓ, ஜல பிரவாகத்தில் அவர்களை தூக்கி எடுப்பீராக. ஓ, சத்ருவனுக்கு பகைவனுக்கு கர்த்தாவே ஆண்டவர் நீர் தப்புவித்து விடுவிப்பீராக ஆண்டவரே. லோரி அந்தல ரதுடா ரகந்தனமா. கர்த்தர் உமது பிள்ளைகளுக்கு நீர் ஆதரவா இருப்பீராக. இந்த பிள்ளைகள் மேல் நீர் பிரியமா இருப்பீராக ஆண்டவரே. விசாலமான இடத்துல கொண்டு போய் இந்த பிள்ளைகளை உயர்த்துவீராக ஆண்டவரே. லோரி அந்தல ரதுடா ரகந்தலமெனே ஷபல் கரதிடா ரிகந்தனமா. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி ஜனங்களை நீங்க ஆசீர்வதிங்கன்னு சொல்லி உமது கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நன்றிப்பா, அந்த வார்த்தைக்காக நன்றி. ஜீவனுள்ள வார்த்தையின் பிள்ளைகளோடு நீர் பேசினதற்காக நன்றி. இந்த வார்த்தை பிள்ளைகள் கவனித்து ஆண்டவரே அதன்படி நடக்க உதவி செய்யுங்க. இந்த அற்புதங்கள் எல்லாம் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள அருள் செய்யுங்க. இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வார்த்தையின் மூலமா இந்த பிள்ளைகளோடு நீர் பேசியிருக்கிறதற்காக நன்றி சொல்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. இயேசு ரட்சகர் நாமத்திலே நன்றியுடன் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நிச்சயமாக அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி இந்த ஆசீர்வாதத்தெல்லாம் நாம் பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அருமையாய் கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கிறாங்க. நிச்சயமாகவே நீங்க லைவ் முடிந்த பிறகு கூட அன்பு பிள்ளைகளே, நீங்கள் அதை லைன் பை லைனா நீங்க அதை குறிச்சு வச்சுக்கிட்டு அதை லைன் பை லைனா படிங்க. படிச்சு தியானிச்சு உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் அதில் சொல்லப்பட அத்தனை ஆசீர்வாதத்தை தெய்வம் உங்க வாழ்க்கையில் அப்படியே நிறைவேற்றுவார். அவர் உங்களை ஆசீர்வதிக்காமல் இருக்கவே முடியாது. உங்களை தப்புவிக்காமல் இருக்கவே முடியாது. உங்களை அவர் தூக்கி எடுக்காமல் இருக்கவே மாட்டார். நிச்சயம் உங்களை தூக்கி எடுப்பார். எந்த சூழ்நிலையிலிருந்தும் உங்களை தூக்கி எடுக்க அவரால் முடியும்.